நீங்க சாக்லேட் ஊத்தன பார்க்க விரும்புறீங்களா? ஹூரே, எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். Wow wow,
அது என்ன?
ஃபிரோத்து
பவுன்ஸ் செய்தார்கள், என்னைக்கே அடுத்தார்கள். வாருங்கள்.
வாங்க, அதை பனிக்குள் கொண்டு சீக்கிரம் நிரப்புவோம். வாவ், அது குளிர்ச்சியா இருக்குது.
எனது நீரூற்று எப்படி இருக்கிறது பெண் பிள்ளைகளே?
ஓ, இது பிரெஞ்சை விட குளிர்ச்சியா இருக்குது. ஓ இல்ல, இதை இழுக்கிறது கஷ்டமா இருக்குது. ஆஹா, நான் நீர் ஊற்று முறிச்சிட்டேன். ஓ இல்ல,
சவாலுக்கு வரவேற்கிறோம்.
ஓஹோ, அது என்ன? அவங்க எங்களுக்கு கமல் கொடுத்தாங்க. வாவ், எனக்கு ஒரு சிறிய பகுதி இருக்கிறது. ஆனால் நான் முதல்ல அதை சுவைக்கலாம். எனக்கு ஹப்பா புப்பா ரொம்ப பிடிக்கும். ஆனா அது சாக்லேட்டோட சுவைச்சதில்ல.
அது என் செவ்வர்ஸ் இருக்கும் என்று ஆர்வமாக இருக்கிறேன்.
உண்மையா? பார்ப்போம். வாவ், ரொம்ப ருசியா. நீங்க விரல்களை லிக் செய்வீங்க. பாருங்க பெண்களே, நான் இப்படா ஒரு புட்புட பொலி வீச போறேன். அரே வாவ், இது சாக்லேட் ஆயிடுச்சு. ஓ இல்ல, அருமை. இப்ப எல்லாமே ஒட்டி கிடக்கு. ஆனா இன்னும் சுவையாக இருக்கு, மொஜாக இருக்கே. டீனாவின் சாக்லேட் தாடியை பாருங்க, அதுவும் வேடிக்கையாக இருக்கிறதே. ஹூரே, நான் அடுத்தவன். நான் மத்த பகுதி எடுத்தேன். ஓ இல்ல, பபிள் காம்ஸோட விமானம் போச்சு.
ஓ, என் கோழியாச்சு. இது என்ன?
வெளியே தூய்மை தோற்றம்.
எடுத்துக்கோ. இதுதான் இருக்கரோ. நான் ஒரு துண்டு வேணும், நான் ஒரு துண்டு வேணும். ஹே, நீ சின்ன களவாணி. சரி, சாப்பிடு. சுர்கி.
பட்டன், நான் பபுள ஊதிக்கிட்டேன். பாருங்க, சிலிர்க்க வைக்குது. நம்ம அதுல சாக்லேட்டை ஊத்தி பார்க்கணும். சரி, நான் ஒரு சாக்லேட் பந்தை உருவாக்குவேன். அது உறைந்து புழுக்கள் போல மாறும். அதை பாருங்க, கூல். இப்ப நான் ஒரு சாதாரண பலூனை குத்தி அதுல சாக்லேட் ஊத்தணும். அருமை, பாருங்க, எனக்கு உள்ள சாக்லேட் உள்ள கிண்ணம் கிடைச்சது. இந்த அழகான கலவையை முயற்சிப்போம். இது வெறும் பிரமாதம். இப்போது சோஃபி. ஓ, இறுதியாக நான் உலகின் மிகப்பெரிய நீரூற்று மற்றும் 3 மடங்கு வாயில் செறிந்த ரப்பர் புகைவேலி. அதனை சாக்லேட் நிரப்ப முடியும். அருமை. சாதாரண ரப்பர் புகைவேலி சாக்லேட்டாக மாற்றட்டும். ஹூரே, பார்க்கலாம். அலை பிச்சுலை அதை பார்க்கவும். எவ்வளவு ருசியா இருக்குது. இது ஒண்ணுதான் அற்புதம். ரொம்ப நல்லது. ருசி எவ்வளவு அசத்தலா இருக்குது. உலகின் மிகப்பெரிய பூந்தலை பார்க்க தயாரா? போயிட்டு அதை காற்றினால் ஊதி உறுத்துவோம். அப்படியா பெண்களே, என்னை காப்பாத்துங்க. என்னோட பறந்து போறேன் போல.
என்னை உதவுங்கள்.
உதவுங்கள் தயவு செய்து. ஓ இல்ல, பயப்படாதே சோஃபி, உன்னை நான் காப்பாத்த போறேன். சோஃபி இப்படி. ஓ, நான் அவளது காலை பிடிச்சேன், நானே அவளை கீழே இறக்க முடியும். ஓ இல்ல, நான் நல்லா இருக்கிறவன் நினைக்கிறேன். அது ரொம்ப நகைப்புத்தக்கது.
ஓ, எனக்கு மிக குறைவான பகுதியா? இல்ல.
அத பாருங்க, நான் சராசரி அளவிலானதை பெற்றுட்டேன். அதுதான் அளவு. இதை விட வேற என்ன கனவு காண முடியும்? மயிலிடம் உள்ள சிறிய பாட்டிலை கண்டு பாருங்கள். சரி சரிங்க, நீங்கள் விரும்புகிற அளவிற்கு சரிங்க. நான் பாட்டிலில் இருக்கும் சுவையான ஜெல்லி ஸ்கிட்டில்ஸை முயற்சிக்கிறேன். இது அருமையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அதை பற்றி கொண்டு வருந்துகிறேன். இன்னும் இப்போது இனிப்பானவையும் மாட்டிக்கொண்டிருக்கிறதே. வாருங்கள் தயவு செய்து. நேரம் போகுது, என் நாக்கு வெளியே வரமாட்டேங்குது. ஓஹோ, இது பாட்டில் ஒட்டிக்கிட்டது போல இருக்குது. பெண்களே, எனக்கு உதவினால் பாவம், உனக்கு உதவி அளிக்கிறேன். ஆ ஆ ஓ இல்ல, இழுத்ததை நிறுத்து, முடியல. என்ன அஸ் அம்மா, நீ உதவினாய், ஆனால் அது இன்னும் புண்ணாகவே இருந்தது. நன்றி. வாருங்கள். சரி, இப்போது என் முறை. வாவ், இங்கே ரொம்ப ஜெல்லி இருக்குது, நான் அதை நிறுத்த முடியலை. ஓ ஷவாட்லிட், இது இழுபடுறது. இந்தியாட்டிஸ் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஏடி, அது இல்லாம போயிடுச்சு. இது ரொம்ப அற்புதமானது. என் தொப்பி பாட்டிலுக்கு ஒட்டிக்கிட்டுது. வாங்க. என்னது? ஏய், இது உன் செயலா? சோரி, அது விபத்தாய் நடந்தது. நான் இப்ப திருத்துறேன். ஒரு நிமிஷம் கொடு. வாங்க. போச்சு. ஏய் இல்ல, நீ என்ன பண்ணாட்டினா? மன்னிக்கவும். இது உன்ன வாய்ப்பு சோஃபி. ஹா, நீங்கள் எல்லோரும் ரொம்ப காமெடியா இருக்கீங்க. ஆ, நான் முடிவதில்லை. நானும் எனது ஜெல்லியை முயற்சிக்க விரும்புகிறேன். ஆஹா, அதை அழுத்துவது கடினம்.
சந்தேகம்.
நீங்க கடினமாக உழைக்க வேண்டியிருக்கு போல இருக்குது. வரும் சோஃபி, வரும், நான் செய்ய முடியும். வா, எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. வா, நான் ஏற்கனவே இவ்வளவு ஜெல்லி பிழிந்து விட்டேன் என்று தெரியவில்லையே. அதன் முடிவே தெரியவில்லை. ஓ இல்லை, அது விழுந்து விட்டது. சுமார் இப்போது நான் மிட்டாயை தெளிவாக பார்க்கலாம். அதை சுவைத்து பார்க்கலாம். பொண்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க.
எப்படி ஒரு கனவு என்ன மட்டும்தான் அல்லது உள்ள ஒரு பூச்சி இருக்குதா? ஓ நோ, அது ஒரு இலை கடியை. மற்றும் எனக்கு இன்னும் மோசமானது ஒன்று உள்ளதை செய்ய வேண்டும். அது ஒரு அருவருப்பான கரப்பான் பூச்சி. என்னை குறித்த ஒரு கெடு.
மற்றும் ஒரு லாலிபாப் குழந்தை தடியுடன்.
சாஃபி, நீதான் முதல். ஓ, எப்படி பயமாக உள்ளது. எனக்கு பின்பற்றும் எளிதானது நடக்க வேண்டும்.
ஓ,
எனக்கு மிகவும் பிடிச்ச லாலிபாப்.
என்ன? ஓ, இது கொஞ்சம் நல்லா இருக்கு. ரொம்ப இனிக்கும். காத்துரு, நான் முடிச்சேன். என்ன
என்ன இது என் வாயில்? இது ஈயா? ஓ இல்ல, என்ன எனக்கு அழைச்சி வையுங்கள். என் ஈ அடிக்க கோலெங்கே? ஓ, இங்கேதான். என்னிடம் சண்டையிடாதீர்கள், நான் உங்களை காப்பாற்றினேன். சுதந்திரமாக பறப்பதற்கு முயலுங்கள். என் அருகில் இருந்தே விலகுங்கள். ஓ, நீங்க இதோ இங்கே. ஓ செடி, என் தலை. நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரி, நான் ஒரு மாமுள்ளையை வளர்க்க இருக்கிறேன். மேலும் இந்த பேயாதை லாலிபாபை பருப்பையாக வேண்டியுள்ளது. அக், இது மிகவும் நல்ல விதமாகவும் இனிமையாகவும் சுவைக்கிறது.
<laughs> கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி. ரொம்ப சுவையா இருக்கு. நல்லா இருக்கு. பாய் பாய். இது வெறுக்கத்தக்கது. அவங்க எப்படி இதை சாப்பிடுறாங்கங்கிறதே தெரியல.
நான் பிடிச்சிட்டேன். ஓ இல்ல, கொசு வந்து எங்க? நான் அதை விழுங்கிட்டேனா? சரமா இருக்கு. புடிச்சிட்டேன். எங்க போயிட்டீங்க?
அப்பா, கரப்பான் பூச்சி போயிடுச்சு.
அது எங்க இருக்குது? அது உங்க தலையில இருக்குது. இல்ல, அதை என்னிடம் இருந்து மாற்றுங்கள். அதை என்னிடம் இருந்து மாற்றுங்கள். நான் உங்களுக்கு உதவுகிறேன் மைலி. இதோ, மிகுந்த நன்றி டினா, நல்ல பெண். லாலிபாப்ஸை மாத்திக்கல விரும்புவோர் யாரு? எல்லாத்தையும் நீங்க ஏற்கனவே சாப்பிட்டுச்சுது.
ஓ, நான் நினைக்கிறேன் நான்.
ரொம்ப வருத்தமா இருக்குது. அதை யாரோட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். எவ்வளவு ருசியானது. நீங்க சொல்றது சரி, ரொம்ப நல்லா இருக்குது. ஓஹோ டீனா, நீ என்ன பண்ற? ரொம்ப ருசியானது பெண்களே. என்ன என்ன பார்த்துக்கிட்டு இருக்குது? ஆ, பறந்து போ.
கவுண்ட் ட்ராகலா. ஓ, நாப்பி நாய்களே எங்கே? அவங்க ஓடி போனார்கள். இதோ ஒரு பளபளப்பான ஸ்பியடிய கிராமல்ல. நான் அதை மிகவும் விரும்புகிறேன்.
அனைவருக்கும் நன்றி. யார்?
எங்கள் சேனலுக்கு விருப்பம் அளித்து பதிவு செய்யுங்கள். பை பார் பேப்பர் அபிதாசுறீங்க.